நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடு மான்போர்ட் ஸ்கூல் என்ட்ரன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த ஸ்கூலுக்கு அப்படியே நம்ம லெஃப்ட்டில் போனோம் அப்படின்னோம்னா அஞ்சு ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த அஞ்சு ரோட்லேருந்து அப்படியே நம்ம பக்கோடா பாயிண்ட் போகலாம். அதுலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா அண்ணா பூங்காவுக்கு வரலாம். இந்த மாதிரி ஒரு சென்டரான இடம்னே சொல்லலாம். மான் மான்போர்ட் ஸ்கூலுக்கு ரொம்ப ரொம்ப நியர்பையில் ஒரு இடங்க. மூவாயிரத்தி நூறு சதுரடிங்க. அதுவும் ரெண்டு பக்கம் என்ட்ரன்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு அற்புதமான இடம். மூவாயிரத்தி நூறு சதுரடி இப்போ வந்திருக்குங்க. அந்த இடத்துக்கு நான் கூப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. சேலம் ஏற்காடு மான்ஃபோர்ட் ஸ்கூலுக்கும் ரொம்ப ரொம்ப பக்கங்க. இப்போ இதுதான் அஞ்சு ரோடுக்கு போகிற வழியில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இது நியர்பையில் எப் கரெக்டாக பார்த்தோம்னா ஒரு ஐம்பது மீட்ரு கூட வராதுங்க. அவ்வளோ தூரத்தில் ஒரு அற்புதமான இடம். மூவாயிரத்தி நூறு சதுரடி. இந்த ரோட்டிலேருந்து அஞ்சு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னொரு வழி பின்பக்கமாக வரும். அந்த வழியிலும் இந்த வழிக்கும் என்ட்ரன்ஸ் ரெண்டு பக்கம் டச் இருக்கிற மாதிரிங்க இடம். நம்ம எந்த பக்கம் வேணாலும் என்ட்ரன்ஸ் வச்சுக்கலாம். வடக்கு பக்கம் பார்த்த மாதிரிங்க சூப்பரான ஒரு இடம். இந்த லைனில் தாங்க நமக்கு மூவாயிரத்தி நூறு சதுரடி இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த லைனில் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் நம்ம கால் பண்ணுங்கள். Okay, thank you.